ஜெபமாலை என்னுடைய வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு முன்னாடி நான் ரொம்ப மோசமான ஒரு பையனாக நான் வாழ்ந்துட்டுருந்தேன். என்னுடைய குடும்பம் கிட்டத்தட்ட 6-7 வருஷமாக கோயிலுக்கு போகிறதே நிறுத்தி இருந்துச்சு. நான் 7வது படிக்கும்போதே போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்தேன். 8வது ஸ்டாண்டர்ட் வந்தப்போ இன்னும் மோசமாச்சு. என்னுடைய டீச்சர்ஸை நான் மதிக்காமல் நடந்துக்கிட்டேன். நான் பெரிய குடும்பத்திலேருந்து என்ன தான் வந்திருந்தாலும் எனக்குள்ள தனிமையும் மன அழுத்தங்களும் நிறையா வர ஆரம்பிச்சிச்சு. இந்த தருணத்தில் தான் எங்களுடைய குடும்பம் கலிஃபோர்னியாவிலேருந்து டெக்ஸஸ் மாகாணத்துக்கு குடிபெயர்ந்து வந்தாங்க. அப்போ தான் என்னுடைய வாழ்க்கை மாற ஆரம்பிச்சது. கடவுளுடைய அருள்னால் நாங்கள் வந்து சேர்ந்த அந்த இடத்துல இருந்த எங்களுடைய பங்கு கோயிலில் யூத் மினிஸ்டர் எப்போ பார்த்தாலும் ஜெபமாலையை பற்றியே எங்ககிட்ட வலியுறுத்திக்கிட்டே இருந்தார். அவர் சொல்கிறாருங்கிறதுக்காக டெய்லி ஒரு ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக அவர் என்னை 4 ஜெபமாலை ஜெபிக்க சொல்ல ஆரம்பித்தார். எனக்கு அது முட்டாள்தனமாக இருந்துச்சு. ஆனால் நான் யோசித்து பார்த்தப்ப ஒரு ஜெபமாலை ஜெபிக்கிறதே என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளோ ஒரு மாற்றங்கள் கொண்டு வருது அப்படின்னா 4 ஜெபமாலைகள் ஜெபிச்சா நல்லாயிருக்கும் போல தான் எனக்கு தோணுச்சு. அப்புறம் ஒரு நாள் நாங்கள் ரெட்ரீட் போனப்போ அங்கே ஒரே நாளில் 4 ஜெபமாலைகள் ஜெபிச்சோம். அன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணேன். என்னுடைய மன அழுத்தங்கள், தனிமையான உணர்வுகள் அது எல்லாமே எனக்கு அந்த ஒரே நாள்லேயே போயிடுச்சு. அதிலிருந்து நான் தினமும் தொடர்ந்து 4 ஜெபமாலைகளை ஜெபிச்சு என்னுடைய போத அடிமைத்தனங்களிலிருந்தும் நான் வெளியே வந்தேன். சின்ன வயசுலேருந்தே எனக்கு எதை குறிச்சுமே ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பதற்றங்கள், படபடப்பு இப்படி எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். நான் 6th standard 7th standard வரப்போ அது இன்னும் மோசமாக ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் ஒரு நாள் நாங்கள் ரெட்ரீட் போனப்போ அங்கே ஒரு நாளைக்கு நாங்கள் 4 ஜெபமாலைகள் ஜெபிச்சோம். அந்த அன்னைக்கே என்னுடைய பதற்றங்கள், என்னுடைய பயங்கள், படபடப்பு எல்லாமே குறைஞ்சிச்சு. நான் அன்னையிலேருந்து ஜெபமாலையை ஒரு நாளைக்கு 4 முறை ஜெபிக்கிறதை நான் நிறுத்தவே இல்லை. உண்மையிலேயே அது என்னுடைய வாழ்க்கையை மாற்றிருச்சு. நான் இப்போ அடிக்கடி கன்ஃபெஷன் போகிறேன், நான் நன்மை வாங்குகிறேன். ஒவ்வொரு நாளும் 4 ஜெபமாலைகள் ஜெபிக்கும்போது இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு, அவருடைய வாழ்க்கை, அவருடைய பாடுகளை நான் டெய்லி தியானிக்கும் போது நான் தினமும் மாசுக்கு போகணுன்ற எண்ணங்கள் எனக்கு அதிகமாகிடுச்சு. திருப்பலியில் கலந்துக்கிட்டு அவரை நற்கருணையில் இயேசு கிறிஸ்துவை நான் உட்கொள்ளணுன்ற ஆர்வம் எனக்குள்ளே அதிகமாக வர ஆரம்பிச்சிது. நான் அடிக்கடி மாசுக்கு போய் கோயிலில் இருக்கக்கூடிய வேலைகள்லாம் ரொம்ப ஆர்வமாக செய்ய ஆரம்பித்தேன். எனக்குள்ளேயே இந்த மாற்றத்தை நான் ஒரு புதுசாக நான் உணர்ந்தேன். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி கோயிலில் ஆர்வம் காட்டினதே கிடையாது. இந்த உலகம் போயிட்டுருக்க போக்கை பார்க்கும்போது பாட்டி தாத்தாக்களுடைய கரங்களில் இருந்த அந்த ஜெபமாலைகள் கண்டிப்பாக இளைஞர்களுடைய கையில் வரணும்.
ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்ததுலேருந்தே என்னுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா போக ஆரம்பிச்சிது. நான் சின்ன வயசில் இருக்கும்போதே எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை விட்டுட்டு போயிட்டார். நான் அப்பா இல்லாமல் தான் வளர்ந்தேன். அது என்னுடைய ஆழ் மனசில் ஒரு மிகப்பெரிய காயத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்த காயம் என்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலிக்க ஆரம்பிச்சிது. நான் புது ஸ்கூலுக்கு போனப்போ அங்கே இருக்கக்கூடிய கெட்ட பசங்க கூட சேர்ந்து தப்பான பாவ பழக்க வழக்கங்களில் ஈடுபட ஆரம்பித்தேன். என்னுடைய சிந்தை ரொம்ப கெட்டு போச்சு. தீய எண்ணங்கள் எனக்குள்ளே எப்பயுமே சூழ்ந்துக்கிட்டே இருந்துச்சு. குடும்பத்தில் இருந்த எல்லாருக்கிட்டேயுமே நான் ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக நடந்துக்க ஆரம்பித்தேன். யாருக்கிட்டேயுமே நான் அன்பாக நடந்துக்கல. இதனால் நான் எங்கள் அம்மாவுடைய மனசை ரொம்பவே நான் புண்படுத்திகிட்டு இருந்தேன். அப்போது நான் ரொம்ப மோசமான இந்த நிலைமையில் போயிட்டுருக்கிறத பார்த்துட்டு எங்கள் அம்மா என்னை ஃபோர்ஸ் பண்ணி கோயிலில் இருக்கக்கூடிய யூத் குரூப்பில் போய் என்னை சேர சொன்னாங்க. அங்கேருந்த யூத் மினிஸ்டர் தொடர்ந்து அவர் எப்போ பார்த்தாலும் ஜெபமாலையை பற்றியே பேசிகிட்டு இருந்தது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் மாதா அந்த ஜெபமாலை ஜெபிக்கிறவங்களுக்கு அவங்க கொடுத்துருக்கக்கூடிய 15 வாக்குறுதிகளை பற்றி நான் கேள்விப்பட்டப்ப எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. என் யூத் குரூப்பில் இருந்த பசங்க எல்லாருமே ஒரு நாளைக்கு 4 ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னப்போ அந்த அன்னைக்கு தான் சரி நாமளும் அவங்களோட சேர்ந்து ஜெபிச்சு பார்ப்போம்னு சொல்லி நான் மொத மொத 4 ஜெபமாலைகளை ஒரே நாள் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அன்னையிலேருந்து என்னுடைய வாழ்க்கை டோட்டலாகவே மாற ஆரம்பிச்சிருச்சு. நான் ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அந்த சந்தோஷம் உள்ளேருந்து வந்துச்சு. என் குடும்பத்தோடு நான் சந்தோஷமாக இருந்தேன். நான் எல்லார்கிட்டேயும் நல்லா அன்பாக நடந்துக்க ஆரம்பித்தேன். நான் என் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத விஷயங்களெல்லாம் செய்ய ஆரம்பித்தேன். தினமும் நான் மாசுக்கு போக ஆரம்பித்தேன். பூச உதவி செய்ய ஆரம்பித்தேன். அடிக்கடி நான் பாவசங்கீர்த்தனம் எடுத்துக்க ஆரம்பித்தேன். மாதாவுடைய கரத்தை என்னுடைய வாழ்க்கையில் நான் கண்கூட நான் பார்க்க ஆரம்பித்தேன். என்னுடைய தீய எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள், கெட்ட கனவுகள் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையை விட்டு போயிடுச்சு. நீங்கள் எதுலையாவது போராடிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா ஒரு முதல்ல 7 நாளைக்கு அல்லது ஒரு 9 நாளைக்கு தினமும் 4 ஜெபமாலைகளை ஜெபிக்க, காலையில், மத்தியானம், சாயந்தரம், இரவுன்னு நீங்கள் ஜெபிக்க முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மாற்றங்களை காண்பீங்க. நம்ம எதுக்கு இந்த உலகத்தில் பிறந்தோம், நம்ம வாழ்க்கையினுடைய நோக்கம் என்ன, அதோடைய அர்த்தம் என்ன, எல்லாமே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். எங்களுடைய குடும்பத்திலேயே நான் தான் மூத்த பையன். எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு 3 வயசில் இருந்ததுலேருந்தே நான் என் குடும்பத்தோடு சேர்ந்து குடும்ப ஜெபமாலை ஜெபிப்பேன். ஆனால் நான் ஒரு 4th standard 5th standard வந்தப்போ நான் படிப்பில் சிறந்து விளங்கலை. எனக்கு படிக்கிறதுல கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நான் மன அழுத்தத்துக்கு உள்ளானேன். நைட்டு என்னால் சரியாக தூக்கம் வராமல் தூங்க முடியாமல் இருந்தேன். அப்போது நான் எங்கள் அப்பா கிட்டே கேட்டேன். அவர் மேபி நீ ட்ரை பண்ணி ஒரு நாளைக்கு 4 ஜெபமாலை சொல்ல ட்ரை பண்ணிப்பார் அப்படின்னு சொல்லி சொன்னார். நான் அவருடைய அட்வைஸ்க்கு கேட்டுக்கிட்டு நானும் டெய்லி 4 ஜெபமாலைகள் சொல்ல ஆரம்பித்தேன். கவுன்சிலிங் போய் கூட என்னுடைய இந்த பிரச்சனைக்கு நான் தீர்வு காண முடியாத அந்த என்னுடைய மன அழுத்தங்கள்லேருந்து நான் 4 ஜெபமாலை ஜெபிக்க ஆரம்பித்ததுலேருந்து என்னுடைய வாழ்க்கை மாறிடுச்சு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்க ஆரம்பித்தேன். என்னால் இப்போ படிப்பில் நல்ல கவனம் செலுத்த முடிய ஆரம்பித்தது. என் ஸ்கூல்ஸில் நல்ல மார்க் வாங்க ஆரம்பித்தேன். என் டீச்சரை நான் அன்பு செய்ய ஆரம்பித்தேன். எல்லாரோடையுமே நான் நல்லா சோஷியலாக பழக ஆரம்பித்தேன். இதுக்கப்புறம் நான் கவுன்சிலிங் போக வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லாமல் போச்சு. இப்போலாம் நான் படுத்தோன்னே நல்லா தூங்கிடுறேன் ஒரு குழந்தைய போல். நான் மாசுக்கு போகிறதுக்குலாம் எனக்கு ரொம்ப போர் அடிக்கும். ஆனால் இப்போலாம் நான் மாசுக்கு விரும்பி போகிறேன். அங்கே நான் பூச உதவி செய்கிறேன். நான் ஜெபமாலை ஒரு ஜெபமாலை ஜெபிச்சோன்னு கூட நான் ஒரு நல்ல பையனாக இருக்கணுன்ற ஒரு எண்ணம் எனக்குள்ளே எப்பயுமே வர ஆரம்பிச்சிடும். ஒரு நாளைக்கு நீங்கள் 4 ஜெபமாலை ஜெபிக்கணும்னு முடிவு எடுத்துட்டிங்கன்னா அதுக்கான உங்களுடைய ஒரு ஷெட்யூலை போட்டுக்கோங்க, ஒரு டைம் டேபிளை. நான் என்னுடைய முதல் ஜெபமாலையை டெய்லி காரில் ஸ்கூலுக்கு போகிற வழியில் என்னுடைய அப்பாவோடையும் என்னுடைய தங்கச்சியோடையும் நான் ஜெபிப்பேன். அதுக்கப்புறம் ஸ்கூலில் ஒவ்வொரு கிளாஸுக்கு நடுவுலையும் டைம் கிடைக்கிறப்பெல்லாம் 10 10 மணி ஜெபம் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் என்னை ஷாப்பிங் கூப்பிட்டு போனாங்கன்னா என்னுடைய 10 மணி ஜெபமாலையை கையில் எடுத்து நான் பாட்டுக்கும் ஜெபிக்க ஆரம்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் தூங்கும்போது நைட்டு குடும்ப ஜெபமாலையில் ஒரு ஜெபமாலையை ஜெபிச்சிருவேன். ஒவ்வொரு நாளும் நமக்கு இந்த மாதிரி நிறைய நேரங்கள் கிடைக்கும் ஜெபமாலையை ஜெபிக்கிறதுக்கு. இங்கே 10 மணி அங்கே 10 மணின்னு சொல்லி. ஆனால் கஷ்டமான ஒரு பகுதி என்ன அப்படின்னா, நம்ம சொல்லணுன்ற அந்த மனசை நம்ம கொண்டு வந்து ஜெபிக்க ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப கஷ்டமான ஒரு ஸ்டெப்.